வணக்கம் உறவுகளே. அதற்கென்று நான்கு வார்த்தையில் நகுலா சிவநாதன். இந்த குறை கூறுற பழக்கம், அதாவது எப்போதும் ஒருவரை குறை கூறிக்கொண்டு இருக்காதீர்கள். அந்த குறை கூறும் போது குறை கேட்பவருடைய மனசு வந்து மிகவும் கவலையாக இருக்கும். சில நேரம் அவர் தவறு விட்டு இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு செயலை செய்கிறது உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். அதற்காக அவருடைய செயலை நாங்கள் பிழை என்றும் சொல்ல முடியாது. ஆனால் குறை கூறாதீர்கள். ஒவ்வொருவருடைய மனமும் பாதிக்கப்படும், அது புண்ணாக்கப்படும் என்று சொல்லுவார்கள். எப்போதும் எல்லோரிடம் அன்பாக இருக்க வேண்டும். சரி, அன்பாக நீங்கள் சொல்லி பாருங்கள் அந்த விடயத்தை, அவர்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் குறை கண்டுபிடிக்கிறது சரியான கடினம். அது அப்படி செய்வது கூடாது. ஏனெண்டா ஒரு வேலையை வந்து நாங்கள் எப்படி பார்க்குறோமெண்டா, எல்லாராலும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. சில பேர் முன்னின்று அவர்களுடைய திறன்களின் வெளிப்பாட்டில் அதை செய்கிறார்கள். அப்படி செய்கிறவர்களை நாங்கள் மதிக்கணும். அதில் பிழை இருந்தால் அது அன்பாக அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்குற முறையில் நீங்கள் சொல்லிக் கொடுத்தா உண்மையிலேயே அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதை விட்டுட்டு சதா அவரை பற்றி 4 பேருக்கு குறை சொல்லி கொண்டு இருக்கிறது உண்மையிலேயே ஆகாது. அது உங்களோட குடும்பத்தை கூட பின்னாடியில் பாதிக்கும். ஏனென்று கேட்டால் அது கூட ஒரு தீய செயல் தானே, ஒரு பகை தானே. அந்த ஒருவரில் பகை இருக்கிற படியால் தானே நீங்கள் புறஞ்சொல்லல் ஆகாது பாப்பா என்று பாரதியும் சொன்னார். ஆதலால் தான் நான் சொல்லுகிறேன், எப்போதும் குறை கூறிக்கொண்டிருக்க நிறைவை கூறுங்கள். நிறைவை கூறும்போது அந்த குறையும் சமப்படுத்தப்படும். ஏனென்றால் வெள்ளைச்சுவரில் இருக்கிற கருத்த புள்ளியை பாருங்கள், உங்களுக்கு அந்த கருத்த புள்ளி தான் கண்ணுக்கு தெரியும், அந்த குறை தான் தெரியும். ஆனால் அந்த வெள்ளை பரந்த பரப்பு தெரியாது. ஆனால் என்ன செய்யணும், அந்த வெள்ளை பரந்த பரப்பும் பெரிய பரப்பாக இருக்கிறது, கருத்த புள்ளி சின்னந்தானே. ஆகவே அந்த குறியை கரையாக எடுத்துக்கொண்டு நீக்கி விடுங்கள். அதை பெருசாக சொல்லிக் கொள்ளாதீர்கள். அதனால் மனம் பாதிக்கப்படும், வெறுப்புகளை சம்பாதிப்பீர்கள். இவற்றை நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதாக வரும். எனவே எல்லோருடன் அன்போடு நடந்து கொள்ள அன்பை வளர்ப்போம், அன்பை பேணுவோம், பண்பை வளர்ப்போம்.